அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவர்கள் மீது உண்டாக்குமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு புனிதமான பரக்கத்து பொழுது ரஜப் மாசத்திலே ஒரு ஜும்மாவுடைய இரவு அழகான ஒரு அற்புதமான ஒரு நாளை நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி கிறிஸ்துமஸ் பண்டிகை இந்த வாரம், அடுத்த வாரம் நியூ இயர் பண்டிகை இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிற கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோரையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கி தருவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على سيدنا محمد نور الأنوار والسر الأسرار وسيد الأبرار أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை அல்ஹம்துலில்லாஹ் புனிதமான ஒரு ரஹ்மத்தான அல்லாஹ்வுடைய மாதம் ரஜபன் ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதத்திலே முதலாவது ஜும்மா ஏராளமான சிறப்புகளும் ரஹமத்துகளும் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பும் இருக்கக்கூடிய புனிதமான ஒரு நாளை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். ஏராளமான சிறப்புகள், அது சிறப்பு இருக்கின்ற பொழுதே ஒரு இன்னைக்கு எல்லோரும் ஒரு அறிவோம், சிறந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்னைக்கு நாளாக இருக்கிறது. எல்லோரும் கிறிஸ்தவர்கள் அந்த பண்டிகை விழாவில் இருந்திருப்பாங்க. அது மாதிரி நம்ம எல்லோரும் அந்த கிறிஸ்தவ பண்டிகை அவங்களுக்குடையது. அவங்க தாராளமாக கேக்கு வெட்டலாம், அந்த கிறிஸ்தவருடைய விசேஷங்களை அவங்க வந்து நடத்தலாம். அதற்குண்டான ஆடல்கள் பாடல்கள் அது மாதிரி மது எல்லாமே அவங்களுக்கு ஹலால், நமக்கு ஹராம். ஆனால் அந்த வருஷம் வருஷம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம், கிறிஸ்துமஸ் வருது, நியூ இயர் வருது, அந்த இதில் வந்து ஆடல்கள் பாடல்கள் அந்த இரவு பூரா அந்த விபச்சாரத்திலேயும் மதுவிலேயும் ஆடல்களையும் பாடல்களையும் நம்ம இளைஞர்கள் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையே அல்லாஹுக்கு கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். வருஷா வருஷம் எவ்வளோ அழிவுகள், எவ்வளோ மது விற்பனை ஆகிட்டு இருக்குது. அது உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த அனைத்திலிருந்து நம்ம அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டு தந்த வழிமுறை புனிதமான ரஜப் மாதம், புனிதமான நன்மைகள், புனிதமான இபாதத்து செய்யக்கூடிய நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய ஹலாலான வாழ்க்கை, ஹராமிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வாழ்க்கையில நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரியாக கற்றுத்தந்தாங்க. அது மாதிரி தான் நம்ம முன்னோர்களும் நமது அவுலியா பெருமக்களும் நமது இமாம் பெருமக்களும் அதிலேயே வாழ்ந்துட்டு வர்றோம்.
அப்ப அப்படிப்பட்ட நிலையிலே ஏராளமான பேர் அழிவுகள் பார்க்கிறோமா இல்லையா? இந்த மாதிரி உண்டான அல்லாஹ்வுடைய பயத்திலிருந்து ஹராம பேணி பாதுகாக்காம அந்த நியூ இயர் என்று சொல்லி, கிறிஸ்துமஸ் என்று சொல்லி அந்த அவங்களுடைய அந்த பண்டிகையிலே நாம சகோதரர்களும் கலந்து கொண்டு ஏராளமான சகோதரர்கள், இளைஞர்கள் சாதாரணமான முறையிலே பயம் இல்லாம இரவு நேரங்களில் அட்டகாசம் செய்யக்கூடிய, ஆடல்களில் கலந்து கொள்ளக்கூடிய, பாடல்களில் கலந்து கொள்ளக்கூடிய, மதுவில் கலந்து கொள்ளக்கூடிய, விசாரத்தில் கலந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ நமது வாலிபர்கள் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அது நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதனுடைய கோப பார்வை தான் இன்று அவங்களே கிறிஸ்தவர்களே கானா என்று சொல்லக்கூடிய ஊரில் நோவா என்று சொல்லக்கூடிய நான் ஒரு இறை தூதராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரம். எத்தனையோ நபி நான் வந்திருக்கிறேன், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி அது ஒரு கூட்டம், நம்பக்கூடிய கூட்டம் இருக்குமா இல்லையா? அது மாதிரி கானா என்று சொல்லக்கூடிய நோவா என்று சொல்லக்கூடிய அந்த நபர், நோவா என்று சொல்லக்கூடிய அந்த நபர், நான் இறை தூதராக இருக்கிறேன், நான் இந்த கிறிஸ்துமஸில் உலகம் அழியக்கூடியதாக இருக்குது, இந்த உலகம் பெரிய புயல் மழையில, புயல் மழை அதில் எல்லா ஊரும் அழியும், அது மாதிரி நான் என்ன செய்ய அழியாமல் இருப்பதற்காக வேண்டி ஒரு 5-6 கப்பல்களை நான் ரெடி பண்ணுறேன், அதில் நம்மெல்லாம் பாதுகாப்பு, முக்கியமானவங்கெல்லாம் பாதுகாப்பு பெறணும், அது மாதிரி நாற்காலியெல்லாம் நம்ம அவங்களை பாதுகாக்கப்படணும்னு சொல்லி லூஸ்தனமாக கிறுக்குத்தனமாக செய்தாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலுமே அது அவங்களே சொல்கிறாங்க, அந்த பண்டிகையுடைய நாளிலே உலகம் அழியும், அந்த பண்டிகையினால் அழிய போகுதுன்னு சொல்லி அவங்களே கிறுக்குத்தனமாக கப்பலை நம்ம செய்கிறேன்னு சொல்லி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நினைவை அந்த வரலாற்றை எடுத்து ஒரு ரீல்ஸ் போடுறதுக்காக வேண்டி இப்படி ஒரு பிரச்சாரத்தை பண்ணி உலக அளவிலே அந்த வீடியோக்களில் இளைய தளங்களில் அது வலம் வந்து கொண்டிருக்கிறது நாம் எல்லாம் பார்க்கிறோம். அது அதனுடைய அந்த கொடூரம், அல்லாஹ்வுடைய அதாபு இன்னும் பனி மழையினால ஏராளமான நாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. புயல் வெள்ளத்தினால அமெரிக்கா பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாலைவனம் என்று சொல்லக்கூடிய புனிதமான இடங்கள் சவுதி அரேபியா, அந்த நாடுகளில் சவுதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து வளர்ந்த அந்த மக்கா மதீனா கூடிய அந்த புண்ணிய பூமியிலே அந்த பூமியிலே பல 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 தேட்டர்கள் ஓப்பன் செய்வதும், ஆடல்களும் பாடல்களும் அனுமதிக்கிறதும், அது மாதிரி மது விற்பனைக்கு அனுமதிக்கிறதும், இந்த மாதிரி உண்டான சில சூழ்நிலை இப்போது அந்த அரசாங்கம் செய்வதனால அந்த பாலைவனத்திலே மழை பெய்யாத அந்த ஊர்களில் மிகப்பெரிய சமீப காலமாக இந்த ஒரு 10-20 நாளாக மழை புயல் மழை தாக்கி ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது, ஊர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வெளியில சின்னதாக செஞ்சாலும் பொருளாதாரத்தில் அதிகமான பொருளாதாரம் இந்த நாடாக இருப்பதனால அது வெளியே தெரியாமல் அந்த பொருளாதாரம் வச்சு அதை அவங்க சரி செய்து கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களை பாதுகாப்பு செய்யணும். இந்த மாதிரி உண்டான அழிவு, கோபப்பார்வை, துனியா அழியும் என்பது அவங்களே அந்த நாளிலே, அந்த விசேஷ நாளிலே சொல்றாங்க. கிறிஸ்துமஸ் என்று சொன்னாலே உலகம் அழியும் அழியும் சொல்லி இந்த பிரச்சாரங்கள் பல வருஷமாக பல நபர்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த அந்த விழாக்களுடைய நிலையிலே அவங்களே அழியும் அந்த நம்பிக்கையை சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சப்பஹ மின்ஹும் வஹுவ மின்ஹும், யார் யாரே நேசிக்கின்றாங்க அவங்களோட நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேர்த்து விடுவான், நரகத்தை சேர்த்து விடுவான். இப்போ அவங்களுடைய அனாச்சாரம்படி அவங்களுடைய விழாக்கள் அவங்க செய்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு காலம் கேக்கு சாப்பிடுவது, அந்த கேக்கில் சொல்கின்றார்கள், அந்த கேக்கில் வெயின் பீரு போன்றுள்ள அந்த மதுபானங்களை வச்சு தான் அந்த கேக்கு தயாரிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த கேக்கில் நம்ம சாப்பிடுவது ஹராம். அது மாதிரி அவங்க விழாக்களை கலந்து கொண்டு ஆடல்கள் பாடல்கள் அந்த ஆடைகளை அணிந்து நம்ம பாடி ஆடின்னு சொன்னால் அவங்களை போன்று ஆகிவிடுகிறோம். அவங்களை போன்று நாளை மறுமையிலே நரகத்துக்கு போகக்கூடியவங்களை நம்மளை ஆக்கி விடுவான். எனவே இளைஞர்கள், வாலிபர்கள் நம்ம மிகவும் கவனிப்பான முறையிலே நம்ம இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தன்னுடைய கோபப்பருவ அங்கங்கே இயற்கை சீற்றங்கள் வந்து அதிகமான அழிவுகள், கொரோனா போன்ற வியாதிகள், பனிக்கட்டினால பாதிப்புகள், இயற்கை சூழல்கள், இதெல்லாம் இந்த பொருளாதார வீழ்ச்சிகள், ஏராளமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே, சைத்தானுடைய சூழ்ச்சியில் நிறைந்த இந்த காலகட்டத்திலே நம்ம இளைஞர்கள், நம்ம குடும்பங்கள், நம்ம மஹல்லாவாசிகள் எல்லோரையும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில, அது மாதிரி நியூ இயர் பண்டிகைகளில் நம்ம அந்த ஹராம் பக்கம் போகாம புனிதமான இரவு ராவுகள், புனிதமான நம்முடைய ரஜப் அல்லாஹ்வுடைய மாசம் பிறந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய மாசத்திலே நம்ம செஞ்சா ஒரு நோன்பு வச்சா எவ்வளவு நன்மை, ஒரு திக்ரு செஞ்சா எவ்வளவு நன்மை, ஒரு இபாதத் செஞ்சா எவ்வளவு நன்மை என்று ஏராளமான சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான். அப்படிப்பட்ட அந்த அந்த சவாபுகள்லாம் கிடைக்கக்கூடிய அந்த மாதத்திலே நம்ம ஒரு தவறு செஞ்சா அது டபுள் மடங்கான தண்டனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து விடுவான். புனிதமான ரஜப் அல்லாஹ்வுடைய மாதம், வரக்கூடிய ஷாபான் மாதம், வரக்கூடிய ரம்லான் மாதம், அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்களே, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹ்வே, ரஜப் மாசத்திலே நீ எங்களுக்கு பரக்கச் செய்வாயா, எங்களுடைய வீடுகளை பரக்கச் செய், மக்களை பரக்கச் செய்வாயா, எங்களுடைய வாகனத்திலே பரக்கச் செய்வாயா, எங்களுடைய கம்பெனிகளே நீ பரக்கச் செய்வாயா, எங்களுடைய அனைத்து இபாதத்தை நீ பரக்கச் செய்வாயா, ஷஅபானை பரக்கச் செய்வாயா, ரமலான் அடையும் பாக்கி தருவாயா. அப்படிப்பட்ட சிறப்பான அந்த மாதத்திலே ஒரு நோன்பு வச்சா எவ்வளவு நன்மை, ஏராளமான நன்மைகள், 30 நாட்கள் நோன்பு வச்ச நன்மைகளை இருப்பதாக இமாம் பெருமக்கள் கிதாப் எழுதுகின்றார்கள்.
ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு மலையின் பக்கம் போகிறாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த கிறிஸ்துமஸ் நாளுடைய நாளாக இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற ஒரு நபியாக இருக்கிறாங்க. அந்த நபியை அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த நபியை அப்படியே கடவுளாக ஆக்கிட்டாங்க. குல்ஹு அல்லாஹ் அஹத் அல்லாஹ் சமது, அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு இணை துணை இல்லை. குல்ஹு அல்லாஹ், நபியை நீங்கள் அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லுங்க, அவன் வந்து பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, வலம் எக்குல்லோ குஃபுன், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய நாம அவங்க கடவுளாகக்கூடிய அந்த கிறிஸ்துமஸை நம்ம எப்படி கொண்டாட முடியும்? அது மாதிரி நியூ இயர் என்று சொல்லக்கூடிய அந்த விழாவை அவங்க அந்த வருஷப்பிறப்பு என்று சொல்லி கொண்டாடுகின்றார்களே, அந்த விழாவை நம்ம எப்படி கொண்டாட முடியும்? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு இரு பெருநாள் தானே விசேஷமான நாள். ஹஜ் பெருநாள், நோம்பு பெருநாள், இந்த புனிதமான இரவுகள் தான் நமக்கு விசேஷம், நமக்கு நம்முடைய பண்டிகை நாள். அதை விட்டு போட்டு நம்ம கிறிஸ்மஸ் என்று சொல்லி நியூ இயர் என்று சொல்லி நம்ம அந்த அல்லாஹுடைய புனிதமான அந்த மாதத்தை கண்ணியப்படுத்தாம நம்ம நோன்பு வைக்காம தொழுகாம என்று சொன்னால் அது மிகப்பெரிய தண்டனைக்கு ஆளாகி விடுவோம். சகோதரர்களை, இளைஞர்களை, தாய்மார்களே, மிகவும் கவனமாக இந்த காலகட்டம் மிகவும் இயற்கை சீற்றங்கள் அதிகமான அல்லாஹ்வுடைய கோபப்பால் இறங்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே நாம இன்னும் அதை உணராம பயமில்லாம செஞ்சோம்னு சொன்னா நஷ்டத்துக்கு ஆயிரம். அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. ஒரு நோம்பு ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஒரு மலையின் பக்கம் போறாங்க. மலை பிரகாசமா இருக்குது. பிரகாசமான மலையிலிருந்து ஒரு நபர் மலை அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்க, அல்லாஹ்வே இது என்ன ஒரு பிரகாசமா இருக்குது மலைன்னு கேட்குறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து மலை பேசுது. மலை உள்ள ஒரு இபாதத்து செய்து கொண்டிருக்க ஒரு ஆபித் இருக்கிறார். சொன்ன உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் இடத்துல முறையிடுறாங்க, அல்லாஹ்வே அந்த மனுஷனை பார்க்கணும், இந்த ஆபிதை பார்க்கணும், வலியுல்லாவை பார்க்கணும். சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க அப்படியே மலையிலிருந்து பிளக்க வச்சு அப்படி வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே சலான்னு சொல்லி விசாரிக்காங்க, உங்களுடைய வாழ்க்கை என்ன, உங்களுக்கு சிறப்பு என்ன, உங்களுக்கு எப்படி இது கிடைச்சது, இந்த சிறப்பு எப்படி உங்களுக்கு வந்தது, இவ்வளவு பிரகாசமாக இவ்வளவு இபாதத் செய்து அழகான முறையில் ஒரு ஆபிதா இருக்கிறீங்களே, எவ்வளோ இப்படி ஒரு சிறப்பு எப்படி கிடைச்சுன்னு சொல்லும் போது தான் எனக்கு ஒரு துவா நான் அல்லாஹ்ட்ட கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். உம்மத்தை முகம்மதியாவிலே நாம் இருக்க வேண்டும், நான் ஒரு உம்மத்தை முகம்மதியாவிலே பிறக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து நான் அல்லாஹ்விடத்திலே துவா செஞ்சு இபா செஞ்சுட்டு வர்றேன். 600 வருஷமா இபா செஞ்சுட்டு வர்றேன். இந்த சம்பவம் இபாதத் செஞ்சுட்டு வர்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து கேட்குறாங்க, அவ்வளோ இபாதத்து செஞ்சு அல்லாஹ்வே இவ்வளோ உம்மத்தை முகம்மதியாவுடைய சிறப்பு இவ்வளோ சிறப்பு இருக்குது என்று நம்ம எல்லாம் அறிவோம். அந்த உம்மத்து முகம்மதியாக நான் இருக்கணும், நம்ம ஆகணும், நான் ஆவதற்காக வேண்டிய நான் இபாதத் செஞ்சு அல்லாஹ் துவா செஞ்சு நான் இபாதத் செஞ்சு இருக்கிறேன்னு சொல்லும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பிரமித்தவர்களாக இவரை விட சிறப்பான நபர் இருக்கிறாரா என்று அல்லாஹ் மறுபடியும் கேள்வி கேட்கிறாங்க.
இந்த நபரை விட, இந்த இபாதத்தை விட சிறப்பான மனிதர் இருக்காரா என்று அல்லாஹ் கேட்கும். அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய மாசம் ரஜ மாசத்திலே ஒரு நோன்பு வைத்தால் இந்த நபரை விட அதிகமான நன்மை தரக்கூடிய நன்மை அவருக்கு தான், நோன்பு வைக்கக்கூடியவங்க தான் இவரை விட அதிகமாக நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறியதாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்னதாக ஹதீஸ் குதிசியிலே இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்போ அவருக்கு அந்த உம்மத்தை முகமதையுடைய சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்ததாக அந்த ஹதீஸில் வருகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த சிறப்பு நமக்கு என்ன பாடத்தை ஊட்டியிருந்தாங்கன்னு சொன்னால், அந்த மனிதர்களை விட நம்ம ரஜ மாசத்திலே ஒரு நோன்பு வச்சு ஏராளமான மக்கள் இந்த வியாழக்கிழமை நோன்பு வச்சுருப்பாங்க, தாய்மார் நோன்பு வச்சுருப்பாங்க. அது மாதிரி 13, 14, 15, பிற 27 எப்போ நமக்கு நோன்பு வைக்க முடியுமோ அப்போ நோன்பு வைக்கணும். ஒரு நோன்பு வச்சா அவ்வளோ சிறப்புகள், அவ்வளோ நன்மைகள், அவ்வளோ அல்லாஹ் ஜல்லஷானத்துல மாதம் நோன்பு வச்சனால 30 நோன்பு வைக்கக்கூடிய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குறான். ரஜப மாசத்துல 27வது ராவிலே மேராஜுடைய அந்த ராவிலே நோன்பு வச்சா 600 வருஷத்தினுடைய நோன்பு வைக்கக்கூடிய நன்மைகள் கிடைக்கும் என்றும் கிதாபில் எழுதுகின்றார்கள். ஏராளமான சிறப்புகள் கொண்ட அந்த நாளில் திக்ருகள் சொல்கின்றார்கள். இந்த 10 நாளில் ரஜபுடைய முதலாவது 10ல நீங்கள் சொல்லக்கூடிய அந்த திக்ரு சொல்லுங்க. சுபஹானல் ஹய்யுல் கய்யூம் ஒரு 100 தடவை சொல்லுங்க காலை மாலையில. சுபஹானல் ஹய்யுல் கய்யூம் ஏராள நன்மை தரக்கூடிய மகான்மார்கள் கிதாப் எழுதக்கூடிய நன்மை தரக்கூடிய அந்த திக்ரு தான் சுபஹானல் ஹய்யுல் கய்யூம், சுபஹானல் ஹய்யுல் கய்யூம், சுபஹானல் ஹய்யுல் கய்யூம். அந்த ஒரு திக்ரு நீங்கள் இந்த 10 நாளில் நீங்கள் சொல்லிட்டு அதிகமாக 100 தடவை சொல்லிட்டு வாங்க. ரெண்டாவது ஒரு திக்ரு சொல்லிட்டு அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வத்துப் அலைய. அல்லாஹ் மக்ஃபிர்லி, அல்லாஹுவே எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா, வர்ஹம்னி எங்களுக்கு கிருபை செய்வாயாக, வத்துப் அலைய எங்களுடைய பாவமெல்லாம் மன்னிப்பாயா. சலவாத்துகள் அதிகமாக சொல்லலாம், துவாக்கள் அதிகமாக சொல்லலாம், நோன்புகளை வைக்கலாம். புனிதமான இந்த ஜும்மாவுடைய நாள் அதிகமான குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதி, ஆயத்து குர்சி ஓதி, ஆமன் ரசூல் ஓதி, துவாக்களை ஓத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாகக்கூடிய ஏராளமான நன்மை தரக்கூடிய இந்த ரஜப மாசத்திலே முதலாவது ஜும்மாவை அல்லாஹ் சீரோடும் சிறப்போடும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையிலிருந்து நமது இளைஞர்கள் பாதுகாத்து அந்த நியூ இயர் வரக்கூடிய அந்த நாளிலேயும் நம்ம இளைஞர்களை மதுவில் இருந்தும் ஆடல் பாடல்களிலிருந்தும் பாதுகாத்து அல்லாஹுவே தூய்மையான இளைஞர்களாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்களை அல்லாஹ் நீ வழிகேட்டிலிருந்தும் பாவத்திலிருந்தும் மது கடுமையாவதிலிருந்தும் ஆடல்களிலிருந்தும் பாடல்களிலிருந்தும் இந்த கிறிஸ்துமஸ் தினத்திலிருந்தும் நியூ இயர் தினத்திலிருந்தும் அல்லாஹ் நீ பாதுகாப்பு செய்வாயா. எல்லா மக்களையும் சாலிகான மக்களாக நீ ஆக்கி அருள்புரிவாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா சொல்லி சொல்லிக்கிறார்கள். அல்லாஹுவே இந்த புனிதமான துவா கபூலாகக்கூடிய சிறப்பான இந்த ரஜப் மாசத்துடைய ஜும்மாவுடைய நாளுடைய பர்க்கத்து கொண்டு எங்களுடைய அனைவருடைய அனைத்து துவாக்களையும் நீ கபூல் செய்வாயாக. மனம் முடிக்காதவங்க அவங்க ஹைரான ஜோடியை கொடுத்து மனம் முடிக்க வைப்பாயாக. வீடு இல்லாதவங்க வீடு வழங்குவாங்க. வேலை வாய்ப்பு இல்லாதவங்க வேலை வாய்ப்பை நீ கொடுப்பாயாக. அவங்களுடைய என்னென்ன தேவைகள் என்று வந்து அவங்க வந்த அனைவர்களுடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹுவே நீ கபூலாக்கி தருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.